சுவாமியே saranam aiyappaa. Ayyappa பக்தர்கள் எல்லாம் மாலை போட்டு சபரிமலைக்கு போகிறதுக்காக தயாராக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். சில பேர் கார்த்திகை ஒன்றுக்காக காத்துக்கிட்டு இருப்பீங்க. இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னா, நீங்கள் ஐயப்பனோட கதையை நிறைய புத்தகங்களில் படிச்சிருப்பீங்க, உங்கள் குருசாமி சொல்லி கேட்டிருப்பீங்க, நிறைய படங்களில் கூட பார்த்துருப்பீங்க. நான் எனக்கு தெரிஞ்ச கதையை, நான் படித்த கதையை என்னோடய ஸ்டைலில் சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ ஒரு சாப்டராக இருக்க போகிறதில்ல, ஒவ்வொரு சாப்டராக தான் நான் சொல்ல போகிறேன். ஸோ வாங்க கதைக்குள்ளே போகலாம். இந்த கதை எங்கே ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சத்தியலோகம். சத்தியலோகத்தில் முப்பெருந்தேவிகள் யார் யாருன்னா பார்வதி தேவி, லக்ஷ்மி தேவி, சரஸ்வதி தேவி. இவங்க 3 பேரும் ஒரு ஆலோசனையில் இருக்காங்க. அவங்களோட ஆலோசனை முடிஞ்சதும் ஒரு கலை நிகழ்ச்சி நடந்தால் நல்லா இருக்கும்னு ஆசைப்பட்றாங்க. அதனால் தேவ மங்கையான வித்யாதாரை அப்படின்ற நடன மங்கையை அழைச்சி நடனமாட சொல்கிறாங்க. வித்யாதாரையும் ஒரு அற்புதமான நடனத்தை அங்கே நிகழ்த்துறாங்க. அந்த நடனத்தால் மகிழ்ந்த பார்வதி தேவி தான் அணிஞ்சிருந்த ஒரு மந்திர மாலையை வித்யாதாரைக்கு பரிசாக கொடுக்குறாங்க. இந்த மந்திர மாலை எப்படியானதுன்னா, அரிதான சில மலர்களால், சிறந்த நறுமணம் கமழக்கூடிய மலர்களால் ஆன ஒரு மந்திர மாலை. அதனால் வித்யாதாரைக்கு பரிசாக கொடுக்குறாங்க. இதை வாங்கின வித்யாதாரை ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஆனால் வித்யாதாரைக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும் உறுத்திக்கிட்டே இருந்துச்சு. இவ்வளோ அற்புதமான இந்த மந்திர மாலையை நம்மளால் பத்திரமா பார்த்துக்க முடியுமா அப்படின்னு நினச்சாங்க. அதனால் இந்த மாலைக்கு தகுதியான ஒரு நபர்கிட்ட இந்த மாலையை ஒப்படைக்கணும் அப்படின்னு நினச்சாங்க. அவங்க சத்தியலோகத்திலிருந்து வெளியே போயிட்டு இருக்கும்போது துர்வாச முனிவரை எதிரில் பார்க்குறாங்க. துர்வாச முனிவர் யாரும் தெரியல, ரொம்ப கோவக்காரர். எதுக்கு எடுத்தாலும் கோவப்படுவார், என்ன பண்ணாலும் கோவப்படுவார். அந்த துர்வாச முனிவர்கிட்ட வித்யாதாரை போய், சுவாமி, எனக்கு இந்த மாலையை பார்வதி தேவி பரிசாக கொடுத்தாங்க, என்னால் இதை பத்திரமா பார்த்துக்க முடியுமான்னு தெரியலை, அதனால் நீங்கள் இந்த மாலையை பத்திரமா பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி துர்வாச முனிவர்கிட்ட ரொம்ப பணிவாக கேட்குறாங்க. துர்வாச முனிவரும் வித்யாதாரையோட இந்த பரிசை ஏற்றுக்கிறாரு. அதுக்கப்புறம் துர்வாச முனிவர் சொர்க்கலோகத்துக்கு போகிறாரு. சொர்க்கலோகத்தில் தேவேந்திரன் ஐராவதம் யானையில் ரொம்ப ஆடம்பரமாக வலம் வந்துக்கிட்டு இருக்கான்.
தேவேந்திரன் துர்வாச முனிவரை பார்த்ததும் மரியாதை நிமித்தமாக யானையிலிருந்து இறங்கி துர்வாச முனிவருக்கு மரியாதை செலுத்துகிறான். துர்வாச முனிவரும் அவனுக்கு ஆசீர்வதிச்சுட்டு தன் கையில் இருந்த மந்திர மாலையை தேவேந்திரனுக்கு பரிசாக கொடுக்குறாரு. தேவேந்திரன் அந்த மாலையை வாங்கிட்டு தன்னுடைய ஐராவதம் மேலே ஏறிக்கிறான். குறும்புக்கார தேவேந்திரன் சும்மா இல்லாமல் துர்வாச முனிவரை சீண்டணும்னு நினச்சான். அதனால் என்ன பண்ணால், அந்த மாலையை தன்னுடைய யானைக்கு கொடுத்தான். தன்னுடைய யானையோட தலையில் வச்சதும் அந்த மலர்லேருந்து வரக்கூடிய நறுமணத்தால் வண்டுகள் தேனீக்கள் யானைக்கு பக்கத்தில் மொய்க்க ஆரம்பிச்சது. இதனால் கடுப்பான ஐராவதம் அந்த மாலையை தூக்கி தரையில் போட்டு தன்னுடைய காலால் மிதிச்சிருச்சு. இதை பார்த்த துர்வாச முனிவருக்கு கடும் கோபம். தேவேந்திரனை நோக்கி சாபமிடுறாரு. உன்னுடைய சக்திகளை இழந்து உன்னோட செல்வங்களை இழந்து நீ சராசரி மனிதனாக மாறிடுவ அப்படின்னு. இதை கேட்ட தேவேந்திரனுக்கு ஒன்றுமே புரியலை. உடனே இறங்கி வந்து துர்வாச முனிவர்கிட்ட, சுவாமி என்னை மன்னிச்சிருங்க, நான் தெரியாமல் பண்ணிட்டேன், என்னோடய சாபத்தை திரும்ப வாங்கிக்கோங்க அப்படின்னு கேட்குறான். அதுக்கு துர்வாச முனிவர், என்னால் உன் சாபத்தெல்லாம் திரும்ப வாங்க முடியாது, வேணும்னா நான் சாப விமோச்சனம் சொல்கிறேன், நீ முடிஞ்சால் வாங்கிக்கோ அப்படின்னு சொல்கிறாரு. என்னன்னு கேட்கும்போது, பாற்கடலை கடைஞ்சு அமிர்தம் கிடைக்கும், அந்த அமிர்தத்தை சாப்பிட்ட அப்படின்னா உன்னுடைய இழந்த செல்வங்களும் உன்னுடைய சக்திகளும் திரும்ப கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே தேவேந்திரனும் மற்ற தேவர்களும் வைகுந்தத்துக்கு போய் மகாவிஷ்ணு கிட்ட முறையிடுறாங்க.
Children of the cosmos, heed my words of eternal truth and harmony.
நடந்த விஷயங்கள் எல்லாம் சொல்லி விஷ்ணு கிட்ட கேட்கும்போது விஷ்ணு அவங்களுக்கு ஒரு உபாயம் சொல்கிறாரு. என்னன்னா, பாற்கடலை நீங்கள் மந்தார மலையை மத்தாவும் வாசுகி நாகத்தை கயிறாவும் வச்சு பாற்கடலை கடைஞ்சிங்க அப்படின்னா உங்களுக்கு அமிர்தம் கிடைக்கும், நீங்கள் அதை சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் பழைய நிலைமைக்கு மாறிடுவீங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் இந்த பாற்கடலை கடையிறது சாதாரண விஷயம் கிடையாது, தேவர்களால் மட்டும் கண்டிப்பாக முடியவே முடியாது, உங்களுக்கு அசுரர்களோட உதவியும் தேவைப்படும். இது உங்களுக்கு ஓகே அப்படின்னா நீங்கள் அசுரர்களை கன்வின்ஸ் பண்ணி ரெண்டு பேரும் சேர்ந்து பாற்கடலை கடைய ஆரம்பிங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு தேவேந்திரனும் ஒப்புக்கொள்ள, தேவேந்திரனும் அசுரர்களை கன்வின்ஸ் பண்ணி ரெண்டு பேரும் சேர்ந்து பாற்கடலை கடைய ஆரம்பிக்கிறாங்க. அசுரர்கள் அவ்வளோ சீக்கிரமாலாம் ஒத்துக்கல. அவங்க என்ன கேட்டாங்கன்னா, பாற்கடலை நாங்கள் கடையணும் அப்படின்னா அமிர்தத்தில் எங்களுக்கும் ஒரு பகுதி வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு தேவர்களும் சரின்னு சொல்லிட்டு பாற்கடலை கடைய ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கடுத்து என்ன நடந்துச்சுன்றதை அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். சுவாமியே saranam aiyappaa.